இப்போ வர வர சித்திரை திருவிழா வந்து பெரிய போர்க்களமாக மாறிக்கிட்டு இருக்கு. இளைஞர் பண்ணக்கூடிய தவறெல்லாம் திருத்திக்கிறணும். kallalagar ஆற்றில் எழு அருள்பாலிக்கிறார். அவரை குளிர்ச்சிப்படுத்துவதற்காகத்தான் இந்த தண்ணி பீச். நாங்கள் அந்த சாமி கோடாங்கி ஆடுறவங்க தான். நாங்கள் அழகு மலையாந்தேன். எங்கள் அப்பா தண்ணி பீச்சுவாங்க. அப்போ ஆட்டு தொழிதாப்பா, இந்த முட்டு ஊசி மாதிரி இருக்கான். எங்கள் அப்பாலாம் அப்படி தூக்கிட்டு பிரிச்சுன்னு அடிக்கிறதுக்குள்ளே அவர் ஓஞ்சுவார். ரெண்டு அடி தான் அடிப்பார். இப்போ தண்ணி பூச்சி எடுக்கிற இளவட்டம் பூரா எட்டு இன்ச்சு மோட்டரை மாட்டியிருக்கேன். புச்சு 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 புச்சுன்னு அடிச்சு இப்படி தூக்கி அடித்தேன். மக்கா ஒருத்தன் பேண்ட்டெல்லாம் அவுந்துக்கிட்டு ஓடி எங்கே பொம்பளை பிள்ளை நிற்கிதோ அங்கேதான் அடிப்பாங்க. அது வேணான்னு சொன்னாலும் ஒரு நிமிஷம் மேடம், என்னடா காலம். நான் தப்பாக சொல்லலைங்கய்யா, இதெல்லாம் திருந்தணும். தெய்வத்தினுடைய விஷயத்தில் எவன் ஒருவன் அக்கிரமா நடக்கிறானோ அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நீங்கள் உங்கள் கல்யாண வீடு, காது ஊத்து வீடு, உன் பொது விஷயத்தில் நீங்கள் சண்டை போடுங்கய்யா, அது உங்கள் தனிப்பட்ட உரிமை. எந்த ஒரு கோயிலுக்கு கும்பிடும் போது சண்டை போடாதீங்க. ஏன்னா இப்போ இந்த முத்தாலம்மன் கோயிலே நடத்தக்கூடிய இந்த முக்கியஸ்தருக்கு தாயா தெரியும் இந்த வழி. ஒவ்வொரு இதாக கூட்டு வந்து நாடக நடிகர் மேலகாரவங்க அம்புட்டு பேத்தையும் வ வரி சேர்த்து ஒன்று சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனில் பர்மிஷன் வாங்கி அத்தனை கஷ்டப்படுபவர்கள் இந்த முக்கியஸ்தர்கள். அத்தனை பேரை பாதத்தை தொட்டு எம்கேஆர் வணங்குறேன். நன்றிங்க ஐயா.